ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆடி மாத பண்டிகைகளுக்கு வர்ற சங்கல்பம் பற்றி தாங்க. நாள், நட்சத்திரம், திதி, வாரம் இதெல்லாம் நம்ம சொல்லி தானே பூஜை பண்ணுவோம். அந்த சங்கல்பத்தை நம்ம ஒரு வீடியோவாக செஞ்சுருக்கோம். அதை நீங்கள் பார்த்து சேவ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு பண்டிகைக்கும் என்ன வருஷம், என்ன ருது, என்ன அயனம், மாதம், பட்சம், நாள், நட்சத்திரம் இது எல்லாமே சொல்லி பூஜை பண்ணும்போது அதனோட பலனே வேறங்க. இப்போ நாக சதுர்த்தி பண்டிகைக்கு குரோதி வருஷம், கிரீஷ்ம ருது, தட்சிணாயனம், ஆஷாட மாசம், குருவாசரம், சுக்லபட்சம், சதுர்த்தி, உத்தர நட்சத்திரம். நம்ம இந்த சங்கல்பம் சொல்லும்போது அங்கே டேஷ் டேஷ் போட்டிருக்கோம் புக்கில், அந்த இடத்துல இதை ஃபில் பண்ணி சொல்லணும். அடுத்தது கருட பஞ்சமிக்கு குரோத வருஷம், கிரீஷ்ம ருது, தட்சிணாயனம், ஆஷாட மாசம், பிருகுவாசரம், பஞ்சமி, சுக்லபட்சம், ஹஸ்த நட்சத்திரம். அடுத்தது சுக்கல பண்டக, குரோதி வருஷம், கிரீஷ்ம ருது, தட்சிணாயனம், ஆஷாட மாசம், குருவாசரம், சுக்லபட்சம், கேட்டை நட்சத்திரம், தசமி. அடுத்தது வரலட்சுமி விரதம், குரோதி வருஷம், கிரீஷ்ம ருது, தட்சிணாயனம், ஆஷாட மாசம், பிருகுவாசரம், துவாதசி, சுக்லபட்சம், மூல நட்சத்திரம். அடுத்தது ஆவணி அவிட்டம், குரோதி வருஷம், ஷஷ்டி ருது, தட்சிணாயனம், ஸ்ரவண மாசம், இந்துவாசரம், பௌர்ணமி, கிருஷ்ணபட்சம், திருவோணம். அடுத்தது கோகுலாஷ்டமி, குரோதி வருஷம், வர்ஷருது, தட்சிணாயனம், ஸ்ராவண மாசம், கிருஷ்ணபட்சம், அஷ்டமி, இந்துவாசரம், கார்த்திகை நட்சத்திரம். அடுத்தது போலால அமாவாசை, குரோதி வருஷம், வர்ஷருது, தட்சிணாயனம், ஸ்ரவண மாசம், சுக்லபட்சம், அமாவாசை, மகம், இந்துவாசரம். அடுத்தது விநாயக சதுர்த்தி, குரோதி வருஷம், வர்ஷருது, தட்சிணாயனம், ஸ்ரவண மாசம், சுக்லபட்சம், சதுர்த்தி, சித்திரை, மத்தவாசரம். அடுத்தது அனந்த விரதம் பண்டக, குரோதி வருஷம், வர்ஷருது, தட்சிணாயனம், பாத்ரபத மாசம், கிருஷ்ணபட்சம், பௌர்ணமி, சதயம், பௌமவாசரம். இது எல்லாம் நம்ம சேவ் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம பொள்ளாச்சி புஸ்தகமோ திண்டுக்கல் புஸ்தகமோ வச்சு பூஜை பண்ணும்போது அந்த இடத்துல சங்கல்பம் இருக்கிற இடத்துல நம்ம இந்த வேர்ட்ஸை ஃபில் பண்ணி சொன்னோன்னா பரிபூர்ணமாக பூஜை செஞ்சதுக்கு அடையாளம். நன்றி, வணக்கம்.